வணக்கம் டாக்டர் ராமநாதன் ஆச்சுன்னா முதல்ல வந்து லைவ் ஒன்று போட ட்ரை பண்ணினா ஆனால் டேட்டா இல்லைன்னு சொல்லி திருப்பி அந்த லைவ் கட் ஆகிட்டு ஸோ திருப்பி இந்த லைவ் இப்போ சரியாக ஸ்ரீலங்கன் டைம் வந்து இரவு பதினொன்று இருபத்தஞ்சி உங்களுக்கு எல்லாம் இந்த ஃபேஸ்புக் லைவ் வந்து ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட முன்னூற்றி நாற்பத்தொம்பது நாட்களுக்கு முன்னர் த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர்ட்டி நைன் டேஸ் முன்னூற்றி நாற்பத்தொம்பது நாட்களுக்கு முன்னர் இதே லைவில் நாங்கள் சந்தி சந்திச்சிருப்போம் சில நேரம் யோசிக்கிறேன்னு ஓகே அதை யூடியூப் லைவாக போட்டால் ஒரு பத்து டாலர் இருபது டூலர் பெருமண்ட்டு ஆனால் அதை விட இந்த ஃபேஸ்புக் லைவில் போடுறது நினைக்கிறேன் உங்கள் எல்லாருக்குமே ஒரு பழைய ஞாபகத்தை கொண்டு அதை தவிர ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜ் ஒன்று சொல்கிறதுக்காகவும் இது யாருமே எடுத்து உன்னை யூடியூப்பில் போடலாம் ஒரு இஷ்யூவும் இல்லை யாருமே கஷ்டப்படுத்த போகிறதும் இல்லை ப்ளாக் அடிக்கப் போகிறதும் இல்லை நீங்கள் எடுத்து லைவில் போடலாம் இதில் முக்கியமான விஷயம் இந்த லைவுக்கு வந்த காரணம் சில விஷயங்களை நேரடியாக அவங்களுக்கு சொல்லணும் அது முக்கியமான விஷயம் என்னென்றால் இன்றைய தினம் நெடுந்தீவு பிரேச பௌருங்கணம் குழு கூட்டம் நடந்தது ஆயிரம் நாணகரன் நாணகரன் இது என்னோடய பருத்தத்துறை பிரயேசப்போ ஒரு மாமை குழு கூட்டம் நடந்தது நாளைய தினமும் நே கோப்பாய் இருக்குமான் நைக்கிறேன் கோல்ண்டே வந்திருந்தது வேலனையிலேருந்து வேலனை டிஎஸ் பார்த்தா இதை உங்களுக்கான ஒரு செய்தி எனக்கு ஒரு கோல் உண்டு வந்திருந்தது திருப்பி அடித்து பார்த்தேன்னு வேலனை உண்டு வந்தது பட் அது அஞ்சு மணி தாண்டின வழியாக நினைக்கிறேன் கோல் போவேல இதில் இந்த லைஃப் போகிறது எனக்கு பெரிய சந்தோஷம் என்னென்னால் இந்த கர்நாடத்துக்கு பிறகு லைவ்ல பார்க்குறேன் லைவில் லை கேட்டுக்கொண்டிருக்கேன் ஆனால் முன்னோடி நாற்பத்தொம்பது நாள் இப்போ போயிருக்கு எல்லாருமே சொல்லுவார்கள் வளமையாக அவன் ஓயிடுவாண்டாம் ஒரு பத்து நாளைக்கு தான் இந்த யூடியூப் அர்ஜுனா இந்த ஃபேஸ்புக் அர்ஜுனா இந்த இதில் வந்து ஃபேமஸ் ஆகிறார்கள் நம்ம அண்மையில் ஒரு நாளில் அவர் ஒரு அரசியல்வாதியவரால் நான் பேர் சொல்லல அவர் சொல்லியிருப்பார் என்னென்றால் இவருக்கு வந்து போர்ட் விழுந்தது வந்து இவர் படி வேண்டியதால் அண்மையில் அவருடைய கதை அந்த கதையை நான் சொல்றேன்னு பொம்பளை இருபத்தேழு ஆயிரம் ஓட் விழுந்தது இருபத்தேழாயிரம் தான் இவருக்கு போட்டுக்கோணும் என்று சொல்லி ஒரு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் நான் சொல்ல ஊ இல்லை இருக்கிற ஒரு பாராளுமன்ற முன்னாள் பாராளுமன்ற ஒட்டுக்குழு ஓடால் சனத்தை கொத்த கொத்தா கொண்டாக்கல்ல ஒரு மாண்டியன் குழு என்று சொல்லுவாங்க நீங்க போய் பார்க்கலாம் சொல்லிருப்ப நான் முன்னூட்டி நான் அவருக்கெல்லாம் எல்லாம் சொல்கிற அளவுக்கு கீழே இறங்கி போயிடல நான் நாளைக்கு நான் நாளைய வேலைக்கு விட்டாலும் திருப்பி நாளைக்கு டாக்டரா வேலை செய்வேன் என்னட்ட வேலை கைவசம் வேலையும் இருக்குது எஸ்எல்எம்சி ரெஜிஸ்ட்ரேஷன் ரினியூ பண்ணியிருக்கிறேன் ஆனால் இல்லை அவர் சொன்னதை ஜோதிச்சு பார்த்தேன்னு கிட்டத்தட்ட முன்னூற்றி நாற்பத்தொம்பது நாள் போயிருக்கு ஆனால் இப்போவும் அதே ட்ரெண்டில் தான் இருக்கோம் எப்போவும் இருப்போம் எப்போவும் இருப்போம் இல்லாமல் போனாலும் இருப்போம் இந்த நேற்றையாக இன்றைக்கு நடந்த இந்த டிசிசி மீட்டிங் வந்து நான் விரும்பி அதில் போகிறது ஏனென்றால் வேட்ட ஒரு சதம் காசும் இல்லை செல்ல வலிக்கிறதுக்கு முழுக்க முழுக்க போய் சொல்கிறாங்க கண்ணக பிரச்சனை வந்திருக்கு பஸ் சம்மந்தமான பிரச்சனை தனியார் பஸ் அவைன்ற கோரிக்கை அதுக்கப்புறம் ஈச்ச மொட்டையில் வந்து ஒரு இது என்ன சாமான் ஒரு கிரவுண்ட் என்ன சுத்தி அதுக்கு மேல மூடி காணி கட்டினுமாம்னு சொல்லி ஒரு ஒரு கம்ப்ளைன் ஈச்சமொட்டையில அதை விட நான் நினைக்கிறேன் இந்த கிளிநொச்சியில எவ்வளோ காணி பிரச்சனை ஆத்தி இது சும்மா கேள்வி என்னடா இருக்குது லீட்டர் கணக்கா லீட்டர் கணக்கான கேள்வி இருக்கு ஆனால் என்னென்றால் எனக்கு ஒரு மன வருத்தம் எங்களுடைய தமிழ் மக்களோட என்னென்றால் இதை சொல்கிறது சரியோ பிள்ளையோ சரியோ நீங்கள் அரச உத்தியோகத்திர ஒழுங்காக நடக்கணுமான்னாச்சு நாங்கள் கேட்குற கேள்வியில் ஒரு சில பேர் பிள்ளை அவள் இங்கு கொண்டு ஒரு சில டிக்டாக் தளங்கள் இவருக்கு தான் கணக்கு தெரியும் இவர் கேட்குறாரு அப்போ நான் அதை பேச அனுப்பிட்டுட்டேன் ஓகே நாங்கள் எனக்கு கேட்கவும் இல்லை வடைய தேத்தனை குடிச்சிட்டு போகிறோம் வாயை துறக்கியது ஒரு டிசிசி மீட்டிங்கும் பெறவும் மாட்டேன் நாங்கள் நீங்களே நடத்துங்கோ எங்கே நடத்த உங்களுக்கு உங்களுக்கு இளங்கும் நான் பிடிக்குமென்றால் இளங்கும் ராஜீவன் தான் பிடிக்கும்டா ராஜீவன் அல்ல எங்களுடைய கயேந்திரம் அரம்பியோ அல்லது சிறுகிறன் ஐயாவோ சரி அல்லது எங்களுடைய அமைச்சரோடு தான் இருக்க போறீங்கன்னா அதனால் இன்றைக்கு மட்டும் எனக்கு முப்பத்தி மூன்று முப்பத்தி ரெண்டு கோல் இன்றைக்கு தான் இந்த கோல் ஆன்சர் பண்ணதில் கூட ஆன்சர் பண்ண கோல் இந்த முப்பத்தி முப்பத்தி ரெண்டு கோலில் ஒரே ஒரு கோல் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் இருக்கிற சிற்றூழியர்களுக்கு வேலை கொடுக்குறதுக்கு தங்கட பேர் இல்லையென்று ஒரு கோல் முப்பத்தி ரெண்டு கோல் எனக்கு இன்றைக்கு வந்ததில் ஆன்சர் பண்ணி முப்பத்தி மூணுல முப்பத்தி ரெண்டு கோல் எனக்கு கேட்டால் என்ன தெரிய மாட்டா டாக்டர் நீங்கள் உங்களுக்கு நாங்கள் ஓட் போட்டு அனுப்பியிருக்கிறோம் முந்நூறு பேர் கோல் எடுத்து வயசில் விரும்ப மாட்டேன் ஹிஸ்டரி அடிச்சு அடிக்க அனுப்பிறவங்களுக்கு ஹிஸ்ட்ரி உங்களுக்கு ஓட் போட்டு நாங்கள் அனுப்பியிருக்கிறது ஏதாவது ஒன்று நடக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில் நாலு பேர் கதைக்கிறத நம்பி நீங்கள் இப்படி செய்கிறது டாக்டர் எங்களுக்கு ஒரு பெரிய மனவிரத்தமாகவும் சரியான கவலையாமல் இருக்கு நீங்கள் சாவச்சேரி பக்கம் உங்களை காணவே கிடைக்கல உங்களை நாங்கள் நாங்கள் தான் ஓட் போட்டு பாராளுமன்றத்துக்கு மன்றத்துக்கு அனுப்பினாங்கள் ஏழாயிரம் ஓட் போட்டு நாங்கள் உங்களுக்கு சாவச்சேரியில் ஆனால் நீங்கள் மறந்து நீங்கள் டாக்டர் இந்த பக்கமே இல்லைன்ட்டு கிட்டத்தட்ட அந்த கோள் வரைக்கும் மூன்று முப்பது மூன்று முப்பத்தொண்டு நாலு மணிக்கு ஏறிடு காரில் நாலு மணிக்கு காரில் ஏறிவிட்டேன் இல்லை சரி சேரம் பேசுதேண்டு இதான் சாப்பாடு கீழே அந்த உங்களுக்கு தெரியும் ஒரு ப்ராப்ளம் போகியிருக்கேன் அதான் சாப்பாடு அது பக்கத்தில் தண்ணி போதல் நான் டிசைட் பண்ணிவிட்டேன் என்னட்டால் நான் முதலே டிசைட் பண்ணிட்டேன் பட் நான் பீப்புள்ஸுக்கு அம்டியாசனத்துக்கு நன்மையாக வரணுமா கேட்குது கச்சக்கமான கேள்வி இருக்குது கேட்டா கேளிய இங்கே அன்றைக்கு சுனில் நேர்த்தி கத்தியிருப்பார் உங்களுக்கு தெரியும் ஆனால் நான் திருப்பி கதை கேட்கல திருப்பி நான் கேள்வி கேட்க கேட்கல அப்படி இந்த அப்படி சொல்லக்கூடாது அது அசிங்கம் இந்த பெட்ட நாயல் வந்து கால் ஒரு ஆம்பளை பாலை கொண்டு காலை கீழே டெய்லி வச்சிருக்கு அதோட கேவலமா தான் அவள் மடிச்சு போட்டு நின்றவர் கணக்கெடுக்கிறேன் கேட்ட உங்களுக்கு செனம் என்னோட கேட்ட தான் டாக்டர் இப்படிலாம் நடக்குது கேளுங்க மற்றபடி நானும் பண்ணி கேட்கவும் இல்லை அதுல சின்னாவும் வந்து அந்த ஐயாவும் ஒரு ஒரு போயும் ஒரு வீடியோ போடும்னா அவன் வீடியோலையும் பார்த்தா தெரியும் அவன் வீடியோ ஷேர் பண்ணிக்கிட்ட கோ கோ இந்த கேள்ியில் கேட்குறதுக்கு கணக்கு யோசிக்க தேவையில்லை சனம் கேட்கறது வடிவாக காதை கொடுத்து கொடுத்தா காணும் அதில் எத்தனை வயசு போனார்கள் இத்தனை அரசியலில் பெரிய எல்லாம் இருப்பினம் அவை கே கதைக்கிறது இந்த காதை கொடுத்து கேட்டா காணும் அது ஓட்டோவா அவை என்ன கேட்கினோம்ன்றது வடிவாக போய் அங்கே கதைச்சா காணும் இதுக்கு அரசியல் தெரிய தேவையில்லை படிச்சிருக்க தேவையில்லை எனிவே நான் இருபத்தொம்பது கிளிநொச்சி மீட்டிங் இருக்குது முப்பது யாழ்ப்பாணம் மீட்டிங் இருக்குது வெக்கச்சக்கமான பிரச்சனை இருக்கு இப்போ வரைக்கும் கோல ஆன்சர் பண்ணி கொண்டு வந்தா கேட்டா பெரிய சண்டை வரும் நானே நம்ம சந்திரசேகர் பேசாம டிசிசி மீட்டிங்ல கோஆடினேஷன் வந்து என்னோட தந்தை சோழி இல்லை நான் அதை அங்கே வேலை செய்கிற ஆகள மனசையும் புண்படுத்தாம மக்களோட மனசையும் புண்படுத்தாம சோல்வ் பண்ணி வைப்பேன் நினைக்கிறேன் ஒரு இன்கெபாசிட்டி ஐ கேன் ஃபீல் இட் ஒரு ஒரு கெப்பாசிட்டி இல்லாதாக்களை கொண்டு நிறுத்தி விடுறதால போய் சண்டை சண்டைப்படுகிறா பிடிக்கிறாள் எங்களை கெட்டவணுன்றாங்க நீங்கள் தான் இதை தீர்மானிக்கணும் என்ன நடக்க நடக்கப்போண்டு ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னட்ட கிட்டத்தட்ட மக்கச்சக்கமான கேள்விகள் இருக்குது கேள்விகள் சொல்கிறதுக்கும் கேட்குறதுக்கும் பயங்கரமாக இருக்குது அது கேட்குறதா இல்லையான்றதுதான் என்னுடைய பிரச்சனை நீங்கள் தான் அதை தீர்மானிக்கணும் கேட்கணுமா இல்லை கன ஆழத்துக்கு பிறகு அதை நான் சொன்னால் இப்போ கூட நான் லைவ் போட்டு நூற்றி எட்டு பேர் நிற்கிறேன் இந்த லைவில் நாங்கள் வண்டி கனகாலம் வெரி சாரி ஆனால் நான் இந்த அஞ்சு பேர்ஸும் எனக்கு சிரம் போட்ட மூணு லட்சம் ரூபா பிச்சை அந்த பிச்சைக்கு வந்து டென் லட்சம் ரூபா கார்லேயே போகுது நான் ஓடி போறேன் எனக்கு எந்த டிரைவர்ஸும் இல்லை யூ கேன் சி யாரையுமே ஹைட் பண்ணி வைக்கல நான் ஓடுறேன் இரவு பட்ட பகல் இரவு பட்ட பகல் எதுவே இருந்தாலும் நான் தான் ட்ரைவனுக்கு ஓடுறேன் எனக்கு அந்த டிரைவரும் இல்லை புலி வந்து பத்து இருபது பேரோட வீட்டை போகாது அப்படின்னு தெரிய போ வாரண்ட் சொல்லுங்கடா எப்படி வசதி வாரண்ட் சொல்லுங்க வா கேட்டு கொண்டிருக்காங்க கோல் பண்ணி சொல்லுங்க வாரண்ட்